Asthma wheezing இருக்கிற பேஷண்ட்ஸ்க்கு முதுகில் நடுக்கோடே தெரியாமல் அப்படியே உப்பலாகிக்கிட்டே போகும். அவங்க தலைக்கு போகக்கூடிய ரத்த ஓட்டம், அவங்களுடைய கழுத்து தோள்பட்டையெல்லாம் பார்த்தீங்கன்னா இறுக்கமாக இருக்கும். அப்படியே யாரோ கேஸ் வச்சு ஃபில் பண்ண ஒரு பலூன் மாதிரி அந்த இடத்துல அந்த மசில்ஸ் வந்து அந்த அளவு பில்ட் ஆயிருக்கும். ஸோ அப்போ இதுதான் இந்த வீசிங்கில் இருக்கக்கூடிய உண்மையான விஷயம். அதற்கு நீங்கள் பேர் எப்படி வேணால் வச்சுக்கலாம். நீங்கள் கொரோனா அப்படின்னு சொல்லி வச்சுக்கலாம், இல்லைன்னா பிராங்கோஸ்பாசம்னு வச்சுக்கலாம், இல்லை என்ன வேணாலும் அதுக்கு நீங்கள் பேர் கொடுத்தீங்கனாலும் அதோடைய காஸ் இதுதான் அப்படின்றத நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கிறோம். சரி, ஓகே. அடுத்து நம்ம இந்த இன்ஃப்ளமேஷன், இந்த வெசல்ஸ் நேரோயிங் ஆகி இந்த ஏர்வே வந்து அடைச்சிக்கிச்சு, இதை எப்படி நம்ம கிளியர் பண்ணி இந்த பாத்தை வந்து நம்ம எப்படி வந்து இந்த மைன்யூட்டான பிளட் வெசல்ஸ்குள்ள ப்ராப்பரான பிளட் சர்க்குலேஷனை ஏற்படுத்திட்டா போதும், இந்த சளி கழிவுகளை அழகாக நம்ம வந்து கட்டுக்குள்ளே கொண்டு வர முடியும். சரி, உணவு கட்டுப்பாடு என்பது ரொம்ப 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 அவசியம்.